வணக்கம், நான் உங்கள் தஞ்சை சிவகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த ஆலயத்தை பார்க்க போகிறோம்னா, தஞ்சாவூரில் வடக்கு வீதியில் அமைந்திருக்கின்ற ராஜகோபாலசாமி திருக்கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ராஜகோபாலசாமி திருக்கோயிலில் மூலவராக இருக்கிறது யாருன்னா சக்கரத்தாழ்வார். ஸோ இந்த சக்கரத்தாழ்வாரை வணங்கினாக்க என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டில் கல்வியில் நமக்கு சிறந்து விளங்கும். ஸோ அடுத்து கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நமக்கு வெற்றி நிச்சயமாக அமையும். காம்படிஷன், அதாவது போட்டிகளில் படிக்கிறவங்களுக்கு இந்த சக்கரத்தாழ்வாரை வணங்கினாக்க ஸோ வெற்றி நிச்சயங்கிறது நிர்ணயிக்கப்படுகிறது. காரணம் என்னன்னாக்க, இந்த சக்கரத்தாழ்வாருங்கிறது வந்து நம்ம பெருமாளுடைய கையிலே சுமந்து நிற்கின்ற ஸ்ரீ சக்கரத்தை தான் குறிக்கும். ஸோ இந்த ஸ்ரீ சக்கரம் வெற்றி நிச்சயம் ஆக்கப்படுகின்ற ஒரு ஆயுதமாக கருதப்படுகிறது. ஆகையினால் இந்த சக்கரத்தாழ்வாரை வணங்கும் பொழுது நமக்கு வெற்றி உறுதியாகிறது. மேலும் நம்மளுக்கு நீண்ட நாள் கடன், இந்த மாதிரி லோன், இந்த மாதிரி விஷயங்கள்ல நமக்கு தீர்வாகாமல் இருக்குது அப்படின்னாக்க அதிலிருந்தும் நம்மளுக்கு விடுதலை கிடைக்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரோட முழு உருவ சிலையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நல்லா அலங்காரத்துடன் கூடிய அற்புதமான தோற்றத்தில் விளங்கக்கூடிய நம்மளுடைய சக்கரத்தாழ்வார் அந்த தெய்வத்தை நம்ம பார்க்க போகிறோம். அலங்காரத்துடன் கூடிய சக்கரத்தாழ்வார் முழு உருவ சிலையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ பெருமைமிக்க தஞ்சாவூர் மாநகரில் சக்கரத்தாழ்வார் முழு உருவத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சக்கரத்தாழ்வாரை வணங்குறதுனால ஸோ கோடான கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கிது. இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷமும் இருக்குது, வரலாற்று அதிசயமும் இருக்குது. அது என்னன்னாக்க, முன்னர் காலத்தில் அரசர் காலத்தில் பல நாட்டு படையெடுப்புகள் வரும் பொழுது அவங்க ஃபஸ்ட்டு எதை அழிப்பாங்க அப்படின்னாக்க திருக்கோயில்களை அழிப்பாங்க. காரணம் என்னன்னாக்க, இந்த ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசர்கள் தங்களுடைய பேரை நிலைநாட்டுறதுக்கு திருக்கோயில்களை நல்ல விதமாக பராமரிச்சுட்டு வருவாங்க. ஸோ அதை நம்ம அப்படியே விட்டோம்னா அவங்களுடைய பெருமையாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல அவங்க அழிக்கிறது எதுனாக்க திருக்கோயில்களை அழிப்பாங்க. ஸோ அந்த திருக்கோயில்களை அழிக்க அந்த மாதிரி ஒரு படையெடுப்புகள் வரும் பொழுது அரசர் காலத்தில் இருக்கிற இது வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துலையும் தெரியல, அது அரசர் காலமானு தெரியல. முன்னொரு ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது சுற்றி உள்ள இந்த தஞ்சாவூரை சுற்றி உள்ள அனைத்து இடங்களிலும் உள்ள திருக்கோயில்கள் உள்ள சிலைகளை இங்கே கொண்டாந்து பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. ஸோ படையெடுப்புகள்லேருந்து தங்களுடைய இஷ்ட தெய்வங்களை காப்பாற்றுறதுக்காக ஸோ அந்த கோயில்கள்லேருந்து உள்ள சிலைகளை கொண்டாந்து இந்த கோயிலில் பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. நாளடைவில் அந்த சிலைகளை கொண்டு போய் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆனதுனால ஸோ அனைத்து விதமான சிலைகளும் இந்த கோயிலில் பராமரிச்சுட்டு வராங்க. ஸோ பாதுகாப்பாக இந்த கோயிலில் இருக்கிறது. இதை வந்து மராட்டிய உடைய கட்டுக்கோப்பில் இருக்கிறதுனால அந்த மராட்டிய இனத்தவர்கள் இதை வந்து விசேஷமாக கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே காளி கோயிலும் இருக்குது. இந்த காளி கோயிலில் விசேஷமான தினங்களில் பூஜை புரஸ்காரங்கள்லாம் நடக்குது. ராஜகோபாலசாமி திருக்கோயிலில் இந்த காளி கோயிலும் இருக்கிறது ஒரு முக்கியமான விசேஷமாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களாகிய அனைவரும் இந்த அனைத்து விதமான சிலைகளுக்கும் வழிபாடு நடத்துகிறாங்க. சிறப்புமிக்க இந்த வரலாற்று மிக்க இந்த ஆலயத்தை நீங்களும் ஒரு தடவை வந்து பாருங்கள். இதனுடைய ஆச்சரியத்தை நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. கண்டிப்பாக வாங்க. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் வடக்கு வீதியில் அமைந்திருக்கின்ற ராஜகோபாலசாமி திருக்கோயில் மற்றும் காளி கோயில். நன்றி, வணக்கம்.
Very good, very good. நல்லா இருக்கு. இந்த பக்கம் வந்ததுல உங்களுக்கு ரொம்ப இதா போச்சு. பெருமாள் எல்லா இல்ல இல்ல, நீ இங்க அங்கேருந்து இங்க வந்தது சொல்றேன். நாகப்பழம்.